சில உறவுகளுக்கு இப்போது உங்களை பிடிக்கவில்லை என்றால் இதுதான் நடந்திருக்கும் என்று புரிந்து கொள்ளுங்கள். வலுக்கட்டாயமாக நாம் யாரையும் பிடித்து வைக்க முடியாது. விலகுபவரை விட்டுவிடுங்கள். நமக்கான உறவுகள் நம்மை தேடி வரும். அன்பின் நிலை தடுமாறும் போதும், சூழ்நிலை நம்மை பழி கேட்கும் போதும், உறவுகள் நம்மை உதறும் போதும், பல பழி சொல்லுக்கு ஆளாகும் போதும், நம்பிக்கை அனைத்தும் இழக்கும் போதும், துரோக வாழ் உன் இதயத்தை கிழிக்கும் போதும், பல முட்டாள்தனங்களில் மூழ்கும் போதும், பலர் கேலி செய்யும் இடத்தில் நீங்கள் சிக்கும் போதும் உங்களுக்குள் இந்த வார்த்தையை கூறிக்கொள்ளுங்கள். பட்ட காயங்கள் எதுவும் பயனின்றிப் போகாது என்று. நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாருமில்லை. யாருக்கு உண்மையாயிருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காயிரு, நீ நீயாக இரு. ஒருவரின் சுயலாபத்திற்காக மட்டுமே நாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறோம் எனத் தெரிய வரும்போது இருக்கும் மனநிலை மிகவும் கொடியது. பிறருக்கு தேவைப்படும் போது நல்லவர்களாக தெரியும் நாம்தான் அவர்களது தேவைகள் முடிந்தவுடன் கெட்டவர்களாகி விடுகின்றோம். ஒருவருக்கு நம்மை இப்போதெல்லாம் பிடிக்கவில்லை என்றால் பெரும்பாலும் நம்மிடம் அவருக்கான தேவைகள் முடிந்துவிட்டதாகவும் இருக்கலாம்.